சதுரகிரியில் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மற்றொரு லிங்கம் ஒன்று உள்ளது. இந்த சன்னதி சுந்தர மகாலிங்க சன்னிதானத்தை விட அளவில் சிறியது. ரிஷிகளும் சித்தர்களும் சிலைகளை ஸ்தாபித்து பூஜை செய்வதற்கு ஆர்ஷம் என்று பெயர். அகத்தியர் பூஜித்த பிறகு சுந்தரானந்த சித்தரும் இதனை பூஜித்த காரணத்தால் இதற்கு சுந்தரலிங்கம் என்று பெயர். கைலாயத்தில் ஒரு நாள் ஈசனையும் உமாதேவியும் பலரும் வணங்கி ஆசி பெற்று திரும்பினர். அப்போது பிரிங்கி மகரிஷி அங்கு வந்தார். மிகவும் தரஸ் தவசீலரான அவர் அம்மையும் அப்பனும் ஒன்றாய் வீற்றிருக்க அம்மையை மட்டும் விட்டுவிட்டு பெருமானை மட்டும் வலம் வந்து வணங்கினார். பிரிங்கியின் செயல் அம்மைக்கு ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தியது. அதாவது தன்னையும் தனது கணவனையும் வேறுபடுத்தி இந்த மகரிஷி பிரித்து விட்டாரே என்ற ஆதங்கமே அது. இது குறித்த விளக்கத்தை ஈசனிடமே கேட்டார். அதற்கு ஈசன் பின்வருமாறு உரைத்தார். தேவி, தங்களது ஆசை எதிர்பார்ப்பு அனைத்தும் கைகூட வேண்டும் என விரும்புபவர்களே நாம் இருவரையும் வலம் வந்து வணங்கினர். மோட்சத்தை மட்டுமே விரும்புபவர் பிரிங்கி மகரிஷி ஆவார். அதனால் எம்மை மட்டுமே வணங்கினார் என்று ஈசன் சொல்ல, இந்த பதிலை கேட்டு தேவி கோபமுற்றாள் என நான் சாமிகளிடம் சொல்ல, சாமிகள் பேஸ் பேஸ், அங்கும் ஆண் பெண் போட்டியா, நல்லா இருக்குடா. கோபத்துடன் தேவி பிரிங்கி மகரிஷியிடம் பின்வருமாறு உரைத்தார். தவத்திலும் அறிவிலும் மேம்பட்டவன் என்ற மமதையால் நீ என்னை ஒதுக்கி ஈசனை மட்டும் வணங்கினாய். சக்தி இல்லையே சிவமில்லை என்பது தெரியாதா? அல்லது என்னை அலட்சியப்படுத்த இவ்வாறு நடந்தாயா? தெரிந்து செய்தாய் என்றால் உன் உடம்பில் உள்ள சதைப்பகுதிகள் சக்தியின் அம்சம் என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை இன்னுமே நீ துறக்காமல் இருக்கிறாய் என்றார். பிரிங்கி அயராமல் தன் உடலின் சதைப்பகுதியை உடனே துறந்தார். எனவே சக்தியற்ற அவரால் ஒரு இன்ச்சு கூட நகரவே முடியவில்லை. இதனை கண்ட சிவபிரான் பிரிங்கியிடம் வல்லமைமிக்க ஒரு கைத்தடியை வழங்கினார். அதன் துணையோடு மகரிஷி மீண்டும் எழுந்து நடக்க ஆரம்பித்தார். தேவி மனம் இதைக் கண்டு கூனி குறுகியது. கைலாயத்திலிருந்து கோபமுடன் கிளம்பினார். தனித்தனி திருமேனி கொண்டு விளங்கியதால் தானே பிரிங்கி ஈசனை மட்டும் வணங்கினார். ஒரே திருமேனியில் சரிபாதி கொண்டு விளங்கினால் இப்படி நடந்திருக்குமோ? தனித்தனியாக இல்லாமல் அம்மை அப்பனாக சேர்ந்தே இருந்தால் தான் வேறு யாருக்கும் இந்த எண்ணம் ஏற்படாது என கருதினார். அதற்கு தவம் ஒன்றே சிறந்த வழி என்று முடிவு செய்தாள். அதற்கு ஏற்ற இடம் சதுரகிரிதான் என்று நிர்மாணித்தாள். எனவே தேவி சதுரகிரி வந்து தவம் செய்தாள். அதற்கு கேதாரேஸ்வர விரதம் என்று பெயர். இருபத்தோரு நாட்கள் கடுமையான விரத பூஜையாகும். புரட்டாசி வளர்பிறை தசமியில் இருந்து ஐப்பசி வரை தொடர்ந்து தவம். அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன் ரிஷபாருடனாக வெளிப்பட்டார். தேவி மணமகிழ மகாலிங்க மலையில் குழுமியிருந்த ரிஷிகளும் சித்தர்களும் முனிகளும் ஞானிகளும் உள்ளம் குளிர்ந்தனர். ஈசனும் தேவியை பார்த்து, என் உடலில் சரிபாதி ஆக வேண்டும் என்பதுதானே உன் விருப்பம், அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அர்த்தநாரீஸ்வரனாக காட்சி தந்தார். அனைவரும் சந்தோஷப்பட்டனர். இதைத்தான் நமது குருநாதர் அவர்களும் வலியுறுத்தி வருகின்றார். அதாவது ஆணுக்கு பெண் வித்தியாசம் இல்லை என்று சிவபெருமான் நினைத்தது போல், சக்தி நினைத்தது போல் ஆணுக்கு பெண் வித்தியாசம் இல்லை என்பது உணர்த்தவே பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார். பெண்களை வைத்து பூஜை செய்ய சொல்கின்றார். பெண்கள் எல்லா இடத்துக்கும் வரலாம் என்பதை நமது குருநாதர் குருநாதர் உணர்த்துகின்றார். அதனால் தான் அவரை சிவசக்தி சொரூபனாக நாம் எல்லாம் நினைக்கின்றோம். வைத்தியநாதராக அவரை நினைத்தால் தையல் அம்மையாக ஒரு சக்தியைத்தான் நினைக்கின்றோம். எனவே அந்த கேதாரேஸ்வர விரதத்தை மேற்கொள்ள உமையம்மை மகாலிங்க மலைகள் சந்தன மரத்தின் கீழ் அவளாக தனது கையில் பிரதிஷ்டை செய்த லிங்கமே சந்தன மகாலிங்கம் ஆகும். ஆக முதல்ல சுந்தர மகாலிங்கம் சொல்லிட்டேன், இப்ப சந்தன மகாலிங்கம். ஆதலால் இது தனிச்சிறப்புடையதாகும். ஏன்னா தேவியால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் அல்லவா, ஆண் பெண் தத்துவத்தை நிரூபித்த லிங்கம் அல்லவா, ஆணும் பெண்ணும் வேறு வேறல்ல என்று சொல்லிய லிங்கம் அல்லவா என்று நான் சொல்லிக்கொண்டே செல்ல பேஸ் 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 என்று சாமி சொல்லிக்கொண்டே சென்றார். சந்தன மகாலிங்கத்திற்கு பக்கத்து மலைகள் சந்தன மரங்கள் நிறைய உள்ளன. சந்தன மகாலிங்கம் அருகே பாம்பாட்டி சித்தரின் குருநாதர் சட்டைமுடியின் குகையும் உள்ளது. மகாலிங்க மலையில உதகநீர் உண்டு, உனக்கு தெரியுமா சாமின்னு சாமி என்னை கேட்டார். ஆமா சாமி தெரியும் சாமின்னு. என்ன தெரியும்? அதை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னாரு. சாமி உதக நீரை எந்த மலையில இருந்து உதக நீரை சாப்பிட்டாலும் கல்லா போயிடுவோம் சாமி. பரவாயில்லையே, நல்லா தெரிஞ்சுக்கிட்டீரே. ஆமாடா, அது உதக நீர் வந்து கல்லா ஆக்கிரும். இடி மலையை தாக்கும்டா, அந்த சக்தி கீழே செல்லாது, மலையினுடைய மத்தியம பகுதியில் தங்கிவிடும். அவ்வாறு தங்கும் சக்தியானது மலையின் அப்பகுதியை துளைத்து ஓட்டையாக்கும். அதில் மீண்டும் மழை நீர் விழும்போது அது மஞ்சள் அல்லது சிவப்பு அல்லது கரிசல் காற்று நீர் போல காட்சியளிக்கும். சகதி தண்ணீர் போலவும் இருக்கும். இதுக்கு பெயரே உதக நீர் என்று சாமி சொன்னார். நானும் அதனை ஆமோதித்து குறித்து வைத்துக் கொண்டேன். அவைகள் பாறை வெடிப்புகளில் கசிந்து பள்ளத்தில் சுனை போல் தேங்கும். இந்த உதக நீரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தண்ணீர் என்று நினைத்து இதனை அருந்தக்கூடாது. சாப்பிட்டால் கல்லாகித்தான் போவோம். அதேபோல் உதக நீர் உப உப மருந்து பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் செய்யப்பட்ட குளிகையின் மூலமாக வானில் சித்தர்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நம்மால் அதை தயாரிக்க முடியாது. தொட்டால் கல்லாகும். உதக நீர் சித்தர்கள் சூட்சுமத்தால் மருந்தாக பயன்படுகிறது. பெரிய மகாலிங்கம் இது ஒரு மிக பிரம்மாண்டமான பாறை.
என்னப்பா சரிதானே அப்படின்னாரு சாமி. ஆமா சாமி, இதுக்கு பேர் தான் பெரிய மகாலிங்கம். இதுக்கு கீழ் சிறிய வடிவில் ஒரு லிங்கம் இருக்கிறது. மகா சிவராத்திரி பூஜை இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது என்று சாமி சொன்னார். பிறகு அங்குள்ள மற்ற விவரங்களை என்னிடம் கேட்க நான் சொன்னேன், நவகன்னி சுனை, இது தேவலோக கன்னிகர் சஞ்சரிக்கும் பகுதி சாமி. யானை பள்ளம் விலங்குகள் நடமாடும் பகுதி சாமி. நடுக்காட்டு நாகர் பளிங்கர்களுடைய குலதெய்வம் சித்தர்குளம். யானைகள் அதிக நடமாட்டம் உள்ள பகுதி, சஞ்சாரம் செய்வது ஆபத்து. பெருமாள் மலை மகாலிங்க மலைக்கு எதிரே உள்ள மலையாகும். சட்டைமுனி குகை சந்திரமகாலிங்கம் அருகே உள்ளது. வெள்ளை விநாயகர், இது ஒரு மிகப்பெரிய பாறை. சிறிது தள்ளி நின்று பார்த்தா விநாயகர் வடிவம் தெரியும். ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துக்கு மேல் உள்ளது. மேலே அந்தரம், கீழே பாதாளம். எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். கோரக்கர் ஏடு எழுதிய இடம் இதுவாகும். இது மலைகள் துருத்தி கொண்டு இருக்கும் ஒரு பாறை. அதற்கு கீழ் முட்டு கொடுத்த நிலையில் ஒரு பாறை. இங்குதான் இவர் ஏடு எழுதினார். அப்புறம் நவக்கிரக கல்லுன்னு சொல்லி ஒரு கல் இருக்கு. அதுல ஒன்பது நவக்கிரகமும் கல் வடிவில் இருக்கு. கன்னிமார் ஓடை இருக்கு. பார்வதியின் பணிப்பெண்கள் ஏழு பேர். புஷ்பகை, அமிர்தகை, கெந்தகை, சுச்சலிகை, சுமூகை, மிருதுபாசிகை, கரடிகை இவர்கள் நீராட ஏற்படுத்தி கொண்ட ஒரு பொய்கை இந்த கன்னிமார் ஓடை. தவசிப்பாறை ரொம்ப முக்கியமான இடம். காலங்கிநாதன் தவ குகை இங்கு இருக்கிறது. உள்ளே அழகான சிறுலிங்கம் உள்ளது. கஞ்சிமடம் பின்பகுதி வழியாக செல்லும் மலைப்பாதைகள் தவசிப்பாறைக்கு போகும் வழி உள்ளது. மலை அடிவாரத்திலிருந்து தவசிப்பாறை பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த தவசிப்பாறைக்கு மலைவாசிகள் உதவி இல்லாமல் செல்லக்கூடாது, அது நல்லதும் அல்ல. இங்குதான் இங்குதான் சாமியுடைய குருநாதராகிய பாம்பாட்டி சித்தர் தவம் பண்ணாரு. அதாவது பாம்பாட்டி தன்னுடைய குருநாதர் சட்டைமுனியிடம் தீட்சை பெற்ற இடமே இந்த இடம்தான். அப்ப சாமி அது நீங்க தானே? அட போடா, நல்லா நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்னுக்கிட்டு நான் தாங்கிறத விடப்பா, மேல சொல்லுப்பா. சட்டை முனிவரின் தவக்குகையும் தவசிப்பாறை அருகிலே உள்ளது. கஞ்சிமடம் என்ற காளிமுத்து சுவாமிகள் ஆசிரமம், இது ஒரு முக்கியமான இடம். வர்றவங்களுக்கு ஃபுல்லா வயிறார இன்னைக்கு மட்டும் என்னைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க சாமி. அடிவாரத்துக்கு கீழே இருக்கு, மலை மேலே இருக்கு. மகாலிங்க தரிசிக்க வரும் அனைத்து மக்களுக்கும் இங்கு வயிறார அன்னதானம் வழங்கப்படுகிறது. இரவு பகல் என்று பாராமல் நல்ல விருந்தோம்பல், பண்புடன் அன்புடன் அனைவரையும் அன்பொழுக உபசரித்து உணவு வழங்கப்படுகிறது. பசிக்குத்தான் இங்கு உணவே தவிர ருசிக்கல்ல. எனவே பசியார விருப்பம் உள்ளவர்கள் இங்கு பசியாறு இளைப்பாறலாம். இங்கு அன்னதானம் தர்மகாரியம். பல பெரியோர்களின் கைங்கரியத்தால் சீரும் சிறப்புமாக அந்த தர்மகாரியம் நடந்தேறி வருகிறது. இங்கு நாம் தங்கி ஓய்வெடுத்து செல்லவோ சாப்பிடவோ பணம் ஏதும் வசூலிக்கப்படுவது இல்லை. காளிமுத்து சுவாமிகள் இறைநிலை அடைந்த பிறகு ராமசாமி சுவாமிகள் கஞ்சிமட நிர்வாகத்தை கவனித்து வந்தார்கள். அவர்களுக்கும் வயதாகிவிட்ட காரணத்தால் குருவணக்கம் அவர்கள் தலைமையில் திருவளர் பாலசுப்ரமணியம் அவர்கள் கஞ்சிமட நிர்வாகத்தை சிறப்புற செய்து வருகிறார்கள்.
ஆக மொத்தம் இந்த சுந்தர மகாலிங்க சந்திர மகாலிங்கத்தினுடைய வரலாறு, அதாவது மகாலிங்கமலை என்ற சதுரகிரியின் வரலாறு இதான் சாமி. நான் சரியா சொன்னனா சாமி? நீங்கள் சொன்னதையும் குறிச்சுக்கிட்டேன் சாமி, சேர்த்து புத்தகமாக வெளியிட்டேன். சாமியை வணங்கி அவரிடமிருந்து விடைபெற அவரும் ஆசி செய்து நன்றாக போய்விட்டு வருவாய், சென்று வா என்று கூற நாங்களும் அவரிடம் விடைபெற்று மதுரை நோக்கி புத்தகம் எழுத வந்தோம். புத்தகத்தை நல்ல முறையில் எழுதி அதனை மகாலிங்கமலை செல்லும் பக்தர்களுக்கு உரிய நேரத்தில் கொடுத்து சுவாமிகளுடைய கவிதையையும் போட்டு சுவாமிகளின் அருளாசையோடும் சுந்தர மகாலிங்கத்தின் அருளாசையோடும் சந்திர மகாலிங்கத்தின் அருளாசையோடும் சித்தர்களின் அருளாசையோடும் நாங்கள் அன்ற வருடம் மிகச்சிறப்பாகவே பூஜை நடத்தி எங்கள் மனம் திளைப்புற இன்புற செய்தோம் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.